We sent suppressive fire!
Hi guys, welcome to Muppadai Defence Academy. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SHOOTER SERIES பார்த்துருப்பீங்க. ARMY க்கான அடுத்த வருஷத்துக்கான ஒரு சீரிஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SHOOTER SERIES நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, சயின்ஸ், மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதன் வரிசையில மறுபடியும் அதன் சுழற்சியில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜிகே டாபிக்ல பார்க்க போறோம். சரிங்களா? ஜிகே நீ பார்க்க போறது ஜிகே. சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புத்த மதத்தில் புனித நினைவு சின்னங்களை கொண்ட குவிமாடம் வடிவ நினைவு சின்னத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க? புத்த மதத்தில் புனித நினைவு சின்னங்களை கொண்ட குவிமாட வடிவிலான நினைவு சின்னத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஸ்தூபா, ஸ்தூபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது புத்தரின் உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்களின் மீது வைத்து கட்டப்படுவதுதான் ஸ்தூபி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து டெபினிஷன். சரிங்களா? புத்தரின் உடல் பாகத்தின் மீது எஞ்சிய உடல் பாகத்தின் மீது வைத்து கட்டப்படுவதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தூபி. ஓகேவா? இந்தியாவிலேயே மிகப்பெரிய பழமையான ஸ்தூபி எது, எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மத்திய பிரதேசத்துல சாஞ்சி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சாஞ்சி ஸ்தூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன? சாஞ்சி ஸ்தூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம 200 ரூபாய் நோட்டு இருக்குல்ல, இந்தியாவின் 200 ரூபாய் நோட்டு இருக்குல்ல, அந்த நோட்ல பேக் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த சாஞ்சி ஸ்தூபாவோட இது வந்து பாத்தீங்கன்னா போட்டோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஏன் அதுல பின்னாடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் பாரம்பரியத்தை குறிப்பதற்காக 200 ரூபாய் நோட்டு பின்னாடி சைட்ல கொடுத்துருக்காங்க. சரியா? இதன் ஆன்சர் என்ன அப்படின்னா ஸ்தூபி. சரியா? அடுத்து கொஞ்சம் மேல வச்சுக்கிறேன். காலனித்துவ அரசாங்கத்தின் ஆட்சியை தடுக்கும் நோக்கில் சட்டமன்றங்களுக்குள் நுழைய தேர்தலில் போட்டியிடும் எண்ணத்துடன் டேஷுக்குள் சுவராஜ் பார்ட்டி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, காலனித்துவ அரசாங்கத்தை எதிர்க்கணும். ஓகேவா? நம்மள ஆட்சி செஞ்ச ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும் அப்படின்னா நம்மளால நேரடியாக எதிர்க்க முடியாது. நம்ம கிட்ட அவ்வளவு பலம் கிடையாது, அவ்வளவு ஃபோர்ஸ் கிடையாது. ஏன் அவ்வளவு ஃபோர்ஸ் கிடையாது அப்படின்னா, நம்ம கிட்ட படை பலம் தான் இருக்கு, அவ்வளவு டெக்னாலஜி கிடையாது. ஆனா ஆங்கிலேயர்கள் கிட்ட நிறைய வெப்பன்ஸ் இருக்கு. சரிங்களா? அதனால நம்மளால அவங்கள ஈஸியா அட்டாக் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக அப்ப நம்மளை அவங்களை எப்படிதான் எதிர்க்கணும் அப்படின்னா அதிகாரத்து மூலியமா தான் எதிர்க்கணும். அதிகாரத்து மூலியமாவும் எதிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட முதல்ல வந்து சுதந்திரமே கிடையாது. ஓகேவா? அப்படிங்கும் போது நம்ம அவங்களுக்கு ஈக்குவலா பண்ணணும் அப்படின்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சாதான் நம்மளால வந்து அவங்க கூட ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிக்கணும், கட்சியில ஆரம்பிச்சு ஜெயிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும். அந்த அதிகாரத்துக்கு தான் அவங்களுக்கு கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப இந்திய தேசிய காங்கிரஸ் நமக்கு தெரியும். ஓகேவா? 1885 ஆரம்பிச்சாங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இந்தியாவிலே மிக பழமையான கட்சி அப்படின்னு பேர் வாங்கிய இந்திய தேசிய காங்கிரஸ் INC அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்ப ராஜீவ் காந்தி, சாரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி தலைமையிலான இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுல ஒரு அங்கமா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த சுயராஜ்ய கட்சி, தமிழ்ல வந்து ஸ்வராஜ் கட்சின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா எப்படி வரணும் அப்படின்னா சுயராஜ்ய கட்சி. இந்த ஸ்வராஜ்னா இங்கிலீஷோட ஸ்வராஜ் அப்படின்னா மீனிங் அப்படின்னா சுயராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சுயராஜ்யம் அதாவது நாங்களே நாங்களே ஆட்சி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதான் அதோட மீனிங். ஓகேவா? இப்ப இன்னும் நம்ம டெப்தா போனோம் அப்படின்னா இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்போ இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு பிரிவினர்கள் இருந்தாங்க. அதுக்கு உள்ளாரையே எப்படின்னா மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர். ஓகேவா? மாற்றத்தை விரும்பாதோர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாங்க ஆங்கிலேயர்களை கொஞ்சம் நம்புறோம். ஓகேவா? மாற்றத்தை விரும்பாதோர் அப்படின்னா, சாரி, மாற்றத்தை விரும்புவோர் அப்படின்னா இந்த எங்களுக்கு இந்த ஆட்சி பிடிக்கல, எங்களை நாங்களே ஆட்சி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறவங்க வந்து மாற்றத்தை விரும்புவோர். அப்படி ரெண்டு செட்டு இருக்கும்போது இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா வர தேர்தலை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிச்சுக்கிட்டே வராங்க. ஓகேவா? இவங்களுக்கு இந்த சுயராஜ்ய கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சுயராஜ்ய கட்சிக்காரங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதுல அங்கமா இருந்திருப்பாங்க சுயராஜ்ய கட்சிக்காரங்க. அவங்களாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, மாற்றத்தை விரும்புவோர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தேர்தலை போட்டி இட்டாதானங்க நம்ம ஜெயிக்க முடியும், ஜெயிச்சாதானங்க அதிகாரத்துக்கு வர முடியும், அதிகாரத்துக்கு வந்தாதானங்க அவங்களுக்கு கேள்வி கேட்க முடியும். நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கோவம் வருது. கோவம் வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா இதுல இருந்துகிட்டே என்ன பண்றாங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு 1923ஆம் ஆண்டு ஜனவரி 1, ஓகேவா, வருஷம் ஸ்டார்ட் ஆனா முதல் நாளே என்ன பண்றாங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை துவங்குறாங்க. எதுக்குள்ள இருந்தே? இந்திய தேசிய காங்கிரசுக்குள்ள இருந்தே இந்த சுயராஜ்ய கட்சியை துவங்குறாங்க. ஓகேவா? இதை துவங்குனவங்க யாரு அப்படி வந்து பாத்தீங்கன்னா, இடம் இல்லையா அடிச்சிருவோம். யாருன்னு பாத்தீங்கன்னா மோதிலால் நேரு. இந்த மோதிலால் நேரு யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட அப்பா. சரிங்களா? நம்ம ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இருக்காரு இல்லையா, அவரோட அப்பா. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா CR Das. இந்த இரண்டு உறுப்பினர்களும் சேர்ந்துதான் என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுயராஜ்ய கட்சி 1923 ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் 1925 CR Das செத்து போயிடுவாரு. அதுக்கப்புறமே இந்த கட்சி வீழ்ச்சி அடைஞ்சிடும். அதெல்லாம் அப்புறமா இருக்கிற அரசியல். சரிங்களா? அதை நம்ம விட்டுருவோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ்குள்ள இருந்து தான் சுயராஜ்ய கட்சியை ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இந்திய அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்தியாவின் சட்ட அமைச்சர், அதாவது பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா BR Ambedkar, Bhimrao Ambedkar. ஓகேவா? நம்ம வந்து அம்பேத்கரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக சீர்திருத்தவாதி அப்படிங்கிறதுக்குள்ள அடைக்கிட முடியாது. ஓகேவா? அவர் வந்து இந்த அரசியலுக்காக மக்களுக்காக நிறைய போராடினாரு அப்படிங்கிறதுக்குள்ளே ஒரு சர்க்கிளே அடைக்கிட முடியாது. அவர் மிக பெரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்கனாமிஸ்ட், ஒரு பொருளாதார அறிஞர். ஓகேவா? நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம இந்தியாவோட பெரும் பணத்தின் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆர்பிஐ இருக்கு இல்லையா, அந்த ஆர்பிஐ எப்படியெல்லாம் இயங்கணும் அப்படிங்கிற ஒரு பேஸ்மெண்ட்டே, அந்த ஆர்பிஐ ஆரம்பிக்கிறதுக்கு அதை இயங்குறதுக்கான பேஸை எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அம்பேத்கர் எழுதிய புத்தகத்திலிருந்து தான். ஓகேவா? இந்திய ரூபாயும் அதன் பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாரு. அந்த புக்ல இருந்து தான் அந்த ஆர்பிஐ இயங்குறதுக்கான ஒரு ஆதாரமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் அம்சங்களில் எது அமெரிக்காவின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் அம்சங்களில் எது அமெரிக்காவின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப இந்த இந்திய அரசியலமைப்புல இப்ப உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். இந்திய அரசியலமைப்புல சிலது எழுதியிருக்காங்க, அதெல்லாம் வந்து வேற நாட்டுல இருந்து எந்த நாட்டுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப நம்மளாம் காப்பி அடிச்சோமா அப்படின்னா ஆமா, காப்பி அடிச்சோம்னா காப்பி அடிக்கல. என்ன அப்படின்னா ஒரு நாட்டுல வந்து சிலதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடியே சுதந்திரம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்க நாட்டுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, சில சட்டங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க, சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க, விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா அதை பார்த்து இது நல்லா இருக்கும் நம்ம நாட்டுக்கு அதை மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரோட்ல ஒரு வண்டி போகும், அந்த வண்டியை பார்த்துட்டு நம்ம பெரிய ஆளானா அந்த மாதிரி ஒரு வண்டியை வாங்கணும், இந்த மாதிரி டிசைன்ல இருக்கிற வண்டியை வாங்கணும், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்ல இருக்கிற வண்டியை வாங்கணும் யோசிக்கிறோம் இல்லையா? அதே போலதான் இன்னொரு நாட்டை பார்த்து சில சில வந்து சட்டங்களை நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அது போலவே நம்ம நாட்டுக்கு எழுதியிருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்தியா வந்து எதை கடைபிடிக்குது அப்படின்னா ஒற்றை குடியுரிமையை கடைபிடிக்குது. ஓகேவா? இது எந்த நாட்டுல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்து. ஓகேவா? யூகே, யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த நாட்டுல இருந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நாடாளுமன்ற முறை அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துன்னா பைகேமரலிசம், ஈரவை கொண்ட சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம எங்க இருந்து எந்த நாடை பார்த்து நம்ம எடுத்திருக்கோம், நம்ம இந்தியாவில அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா யூகே. அது போல இங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா பின்வரும் அம்சங்களில் எது அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா removal of supreme court and high court judges. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை எங்க இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம எடுத்திருக்கோம். இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் பதவி. துணை குடியரசுத் தலைவர் பதவிங்கிறத நம்ம அமெரிக்காவை பார்த்தா காப்பி அடிச்சோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறையை எங்கிருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதே அமெரிக்கா கிட்ட இருந்தான். இத நம்ம குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. அதனாலதான் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா இம்பீச்மெண்ட். எப்படின்னா பதவி நீக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்தியாவோட உயர்ந்த பதவி குடியரசுத் தலைவர் பதவி. இந்தியாவுல எந்த பதவி வேண்டுமானாலும் காலியாக இருக்கலாம், குடியரசுத் தலைவர் பதவி ஒரு நிமிடம் கூட காலியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். சரிங்களா? அப்படிப்பட்ட குடியரசுத் தலைவர் பதவியை நம்ம அவரை நம்ம பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு பிரச்சனையினால பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லக்கூடாது. அதுக்காக புனிதமாக, ரொம்ப கேவலமா இல்லாம புனிதமா ஒரு வார்த்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதி, அதாவது 9ஆம் மாசம் 28ஆம் தேதி நடந்த குரூப் 2 எக்ஸாம்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் அப்படிங்கிறத பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல கூட பதவி நீக்கம் சொல்லிட்டாங்க தமிழ்ல, ஆனா அது பக்கத்திலேயே இங்கிலீஷ்ல இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. முகலாய பேரரசின் ஆட்சியாளர்களின் சரியான வரிசை எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேவா? முகலாய பேரரசின் ஆட்சியாளர்கள் நமக்கு தெரியும். இந்தியாவில இருந்து முகலாய பேரரசை நிறுவிய முதல் மன்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாபர். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த வரிசையில அப்படி வந்து பாத்தீங்கன்னா பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப், அதுக்கப்புறம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன் டெல்லி 1, பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியா பகதூர் ஷா. ஓகேவா? இதுதான் இதனுடைய கால வரிசைப்படுத்துக்க. கால வரிசைப்படுத்துக்க அதெல்லாம் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்ம படிச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இந்திய வரலாற்றில் முதல் பெண் ஆட்சியாளர் யார்? இந்திய வரலாற்றில் முதல் பெண் ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதுல வந்து நம்ம நிறைய படிச்சிருப்போம். எப்படின்னா புத்தம், சமணம், மௌரியர்கள், குப்தர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகரம், பாமினி, டெல்லி சுல்தான், முகலாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிப்போம். இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா வந்த அரசர்கள்ல ஆட்சி செஞ்ச முதல் மற்றும் கடைசி பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னா ஒரே ஒருத்தவங்க தான். யார் அப்படின்னா இந்த ரசியா சுல்தானா. ஓகேவா? இவங்க எதுல வருவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுல வருவாங்க? டெல்லி சுல்தான்ல வருவாங்க. டெல்லி சுல்தான்ல வந்த முதல் மற்றும் கடைசி பெண் ஆட்சியாளர். இவங்கள திருப்பி திருப்பி கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. ரசியா சுல்தானா. இவங்கள வந்து பாத்தீங்கன்னா இவங்க அரசியானது அவங்களுக்கே பிடிக்காது. ஒரு சூழ்ச்சியின் காரணமாக கலகம் பண்ணி இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஆட்சியிலிருந்து நீக்கி இவங்களை கொன்னுடுவாங்க.
அடுத்து சர்வதேச யோகா தினம். இந்த யோகா தினம், சாரி யோகா தினம் சொல்ல முடியாது, தினங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால சில டேஸ்லாம் நம்ம கண்டிப்பா படிச்சுக்கணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரிப்பப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது சுதந்திர தினம், குடியரசு தினம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம், நம்ம அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்த தினம், நடைமுறைப்படுத்தப்பட்ட தினம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ தினம், இந்த மாதிரி நிறைய தினங்கள் இருக்கு. யோகா தினம், அப்புறம் காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2, இந்த மாதிரி நிறைய தினங்கள் இருக்கு. அந்த மாதிரி சர்வதேச யோகா தினம் எப்ப அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஜூன் 21. ஓகேவா? நம்ம நிறைய பார்த்துருப்போம். நம்ம இந்திய நாட்டின் பிரதமரான நரேந்திர மோடி நிறைய தடவை இந்த யோகா தினத்தன்று யோகா பயிற்சி எல்லாம் செஞ்சு காட்டுவார். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எட்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா வாரிசு இழப்பு கொள்கை. ஓகேவா? இந்த வாரிசு இழப்பு கொள்கையை பின்பற்றியவர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். இந்த வாரிசு இழப்பு கொள்கைனா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்திய சுதேச அரசர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வாரிசு இல்ல, வாரிசு இல்லாம அவர் இறந்துற பட்சத்துல அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமாயிரும். ஓகேவா? அப்படி இல்லாத பட்சத்துல என்ன பண்ணுவாரு அப்படின்னா அவர் வந்து இப்போ தனக்கு வாரிசே இல்லை அப்படின்னா அவர் யாரையுமே தத்தெடுக்க கூடாது. அப்படி தத்து எடுத்துட்டா என்ன ஆயிடும் அப்படின்னா அவர் சொத்து அவர் பையனுக்கு தத்தெடுத்தவருக்கு போயிடும், அவங்க ஆட்சியை வந்து அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யுக்தியை வகுத்தவர்கள் தான் அந்த ஆங்கிலேயர்கள். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாரிசு இல்லை அப்படின்னா அவர் செத்துட்டாரு அப்படின்னா அது இடம் ஃபுல்லா யாருக்கு போயிடும் அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு போயிடும். ஓகேவா? இந்த வாரிசு இழப்பு கொள்கையை வகுத்தவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டல்ஹௌசி. இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா வாரிசு இல்லைன்னா நம்ம எல்லாம் எப்படி இருப்போம், ரொம்ப டல்லா இருப்போம் இல்லையா? அதனால வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா டல்ஹௌசி. துணைப்படை திட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வெல்லேஸ்லி பிரபு. சரியா? அடுத்து இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கத்துடன் அடையாளம் காணப்பட்ட பிரபலமான நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது ஆன்சர் சொல்லிடுறேன் என்ன அப்படின்னா பகத்சிங். ஓகேவா? நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பகத்சிங் ஒரு மிகச்சிறந்த புரட்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் நாத்திக நானேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா why I am an atheist அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்காரு. எங்க எழுதியிருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜெயில இருக்கும் போதே எழுதியிருப்பாரு. Why I am an atheist, நான் ஏன் நாத்திக நானேன் அப்படிங்கிற புத்தகத்தை ஜெயில இருக்கும் போதே எழுதியிருப்பாரு. இந்த பகத்சிங் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தான் சிறு வயதில் இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலையை வந்து பாத்தீங்கன்னா கண் எதிர பார்த்தவர். இந்த RRR படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதுல அப்படியே காட்டியிருப்பாங்க, லைவா வந்து பகத்சிங் பாக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள்னால என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்ம எப்படியாவது நம்ம பிரச்சனையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சட்டத்தில் புகை குண்டு வீசுவார். புகை குண்டு வீசுவார். ஏன் அதை வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசினாருன்னு சொல்ல, புகை குண்டுன்னு சொன்னேன் நான். ஓகேவா? குண்டுன்னு சொல்லல. அவருக்கு அவரோட நோக்கம் என்ன அப்படின்னா மக்களை சாகடிக்கணும், யாரையும் துன்புறுத்தணுங்கிற எண்ணம் கிடையாது. தன்னுடைய பிரச்சனைகளை வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு, அதாவது அரசாங்கத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது அவரோட நோக்கம். அதை போட்டுட்டு என்ன சொல்லுவாரு அப்படின்னா, எங்களுடைய நோக்கம் யாரையும் கொல்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாரு அப்படின்னா, எங்களை பிரச்சனையில உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாரு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை கைது பண்ணிடுவாங்க. ஒரு பகத்சிங், படுகேஸ்வர் தத் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களை கைது பண்ணிடுவாங்க. கைது பண்ணாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழக்கம் இடுவாங்க. இவரோட ஃபேமஸான முழக்கம் அதான் இது, இன்குலாப் ஜிந்தாபாத். அதோட மீனிங் என்ன அப்படின்னா பாட்டாளி வர்க்கம் வாழ்க. அடுத்து 10வது கொஸ்டின் வந்து பாருங்க, பிளாசி போர். இந்த பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா 1757. ஓகேவா? இந்த போர் யாருக்கு யாருக்கும் நடக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயரான ராபர்ட் கிளைவ் மற்றும் சிராஜுத் தௌலா அப்படின்னு சொல்ற வங்காள நவாபான சிராஜுத் தௌலாவுக்கும் நடக்கும். இந்த 1700 நடந்த பிளாசி போர் மற்றும் 1760 நடந்த பக்சார் போர். இந்த பக்சார் போர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட காலனித்துவத்துக்கு பெரும் முக்கிய புள்ளியா டேர்னிங் பாயிண்டா அமைஞ்ச போர் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த 1757 போரும் இந்த 1764 பக்சார் போரும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாற்றிலே மிக திருப்புமுனையாக அமைந்த இரண்டு போர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க, ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி. சரிங்களா? Option B. அதாவது சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சீர்திருத்த இயக்கங்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதத்துக்கு சப்போர்ட்டா பேசுற சில இது இருக்கும், சில இயக்கங்களும் இருக்கும். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரிய சமாஜம் 1875 ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? 1875. இது வந்து மோஸ்டா வந்து எதுக்கு உபயோகப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்திலிருந்து கிறிஸ்டியானிட்டிக்கும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீமுக்கும் மதம் மாறின மக்களை திருப்பி எதிர் மதமாத்தம் மறுபடியும் இந்துக்களுக்கே மாத்துறதுக்கான ஒரு இயக்கமா இது வந்து இதோட மோட்டிவா வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்தியாவின், அதாவது இந்திய அரசியலமைப்புல இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய மக்களின் அடிப்படை உரிமைகள். ஓகேவா? நம்ம இந்திய அரசியலமைப்புல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 25 பகுதிகள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணாவது பகுதியில இந்த இது எப்படி போடக்கூடாது, ரோமன் லெட்டர்ல போடணும். மூணாவது பகுதியில பேசப்பட்டிருக்கு இந்த அடிப்படை உரிமைகள். சரிங்களா?
அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த உச்ச நீதிமன்றம். சரிங்களா? இந்த உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, இது ஒரு சுதந்திர அமைப்பு. இவங்க யாருக்கும் தான் கட்டுப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சரிங்களா? குடியரசுத் தலைவராக இருந்தாலும் இவங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு பயப்படணும் அப்படிங்கிற அதிகாரம் கிடையாது. ஒரு சட்டமன்றமோ ஒரு நாடாளுமன்றமோ ஒரு என்ன சொல்றது ஒரு சட்டத்தை வந்து மக்களுக்கு புறம்பா எடுத்துட்டு வராங்க அப்படின்னா அதை கேன்சல் பண்ற அதிகாரம் கூட இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக சட்ட வரம்பை கொண்ட ஒரு உச்சபட்ச அமைப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுவது கோசி. சரிங்களா? ஏன் துயரம் அப்படின்னு சொல்றாங்க வந்து பாத்தீங்கன்னா வருடா வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறுகள்னால அந்த அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெள்ளங்கள் ஏற்படும், நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படும். அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா துயரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பீகாரின் துயரம் கோசி. சரிங்களா? அப்ப அசாமின் துயரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அசாமின் துயரம் பிரம்மபுத்திரா. சரியா? அடுத்து கடைசியா, உலகில் மிக அதிக அளவு மழை பெய்யும் பெரும் பகுதி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உலகத்திலேயே அதிக மழை பெறும் பகுதி எது அப்படின்னு கேட்டா நம்ம இந்தியாவில் இருக்கிற மேகாலயா மாநிலத்துல இருக்கிற மௌசின்ரம். ஓகேவா? இதுதான் உலகத்திலேயே அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதி. ஓகேவா? வருஷத்துல 365 நாளும் இந்த மௌசின்றம்ல ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? Thank you.